பேசுங்க.
கை கையை கை கும்பிட்டு தான் பேசணும், கும்பிடுங்க.
ஆஹா. அஞ்சு பௌர்ணமிக்கு நான் வந்தேன். என் பையனுக்கு அஞ்சு வருஷமாக கேஸ் நடந்துட்டு இருந்தது. இன்னைக்கு நேற்று நைட்டு சென்னைக்கு கிளம்புனாரு. கிளம்புனோடனே பத்து மணிக்கு கோர்ட்டுக்கு உள்ளே போனார். ஹைகோர்ட்டுக்கு போனவுடனே கேஸ் வந்து நல்லபடியாக கையெழுத்து போட்டு முடிஞ்சிடுச்சுமா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி இப்போ தான் பண்ணான். பண்ணோடனே இந்த மாதம் நான் வளக்காப்பு என்னால் பார்க்க முடியல. ஆத்தா நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டா. அதே மாதிரி மக்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் அவர் பேர் காப்பாற்றுற மாதிரி ஆத்தா எல்லாத்துக்குமே குழந்த வரம் கொடுப்பா. எல்லாம் நம்பிக்கையோடு வாங்க. அவரை புண்படுத்துகிற மாதிரி யாரும் பேசவும் வேண்டாம். நல்லபடியாக எல்லாத்துக்கும் கொடுப்பா. ஆனால் எனக்கு வந்து ரெண்டு நடந்திருக்கு. இன்னும் ஒன்றே ஒன்று அஞ்சு பௌர்ணமிக்கு முடிஞ்சிச்சுன்னா நான் என்ன செய்யணுமோ அந்த ஆத்தாவுக்கு நான் கண்டிப்பாக செய்வேன். நான் அவங்களும் புள்ளக்குட்டியோடு நல்லா இருக்கணும். ஊர் மக்கள் அத்தனை பேர் எங்கேருந்து வந்தாலும் அவங்களுக்கு அனைவருக்கும் குழந்தை பாக்கி எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டாக கொடுக்குறா. ஊர் மக்கள் அத்தனை பேரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. நல்லபடியாக முடிச்சு கொடுப்பா. சமயபுரத்தாலே ஓம் சக்தி பராசக்தி.
இந்த அம்மா அவங்க பையனோடைய கேஸ் முடிச்சு கொடுக்கணும், முடிச்சு கொடுங்க, ஐந்து பௌர்ணமிக்கும் ஆலயத்துக்கு வரேன்னு தேடி வரேன்னு சொல்லி கும்பிட்டுருக்காங்க. salem மாவட்டத்தை சார்ந்தவங்க தான், அங்கம்மா காலனியை சார்ந்தவங்க. அம்மா தொடர்ந்து பௌர்ணமியானா வந்துட்டு இருக்காங்க. இப்போ அஞ்சாவது பௌர்ணமியா வரீங்களாம்மா?
ம்.
அஞ்சாவது பௌர்ணமியா வந்திருக்காங்க. அஞ்சாவது பௌர்ணமி இன்னைக்கு வந்து அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஃபோன் கால் வந்து உங்க பையனோட கேஸ் உங்க பையனுக்கு தீர்ப்பு ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷமான நிகழ்ச்சி அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, செய்தி சொல்லியிருக்காங்க. அதனால உங்க முன்னாடி சாட்சியா நின்று இருக்காங்க அந்த அம்மா. ஓம் சக்தி பராசக்தி.